உங்கள் வாக்கு யாருக்கு? மனித தெய்வமாகிய டாக்டர் ஐயா அம்பேத்கர் அவர்களுடைய மூன்று ஆண்டு கால கடுமையான உழைப்பிற்கு பிறகு இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கும் உரிமை வாக்குரிமை. இந்த மிகப்பெரிய உரிமையை, கடமையை நீங்கள் யாருக்கு ஆற்றப் போகிறீர்கள்? உங்கள் வாக்கு யாருக்கு? சட்ட ரீதியாக நாம் பார்க்கும்போது அனைவரும் சமம். ஆனால் உணர்வுகள் ரீதியாக பார்க்கும்போது இங்கு உயர்ந்தோர் தாழ்ந்தோர் யாருமில்லை. அனைவரும் சமமும் இல்லை. ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடைய ஒப்பீடற்றவர்கள். நீங்கள் நீங்கள்தான், நான் நான் தான். உங்கள் தனித்துவமான வாக்கு யாருக்கு? அந்த வாக்குக்கான காரணம் என்ன? உங்களை ஈர்த்த அந்த காரணம் என்ன என்பதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். ஒரு நல்ல தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படுகிறது என்றாலும் ஒரு விரலிலும் உருவாக்கலாம் என்பதற்கு சிறந்த உதாரணம் வாக்கு செலுத்துதல். உங்கள் வாக்கு ஒரு நல்ல தலைவனை உருவாக்குமா அல்லது தருதலையை உருவாக்குமா என்பதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.